Tamilsolai பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம் தமிழ்ச்சோலை நடத்திய UGTRB இணைய வழி பயிற்சி வகுப்பில் கலந்து படித்த நண்பர்களுள் 64 நண்பர்கள் இன்று சிவிக்கு செல்ல இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம நடத்திய டெஸ்ட் பேட்சில் இருந்து ஒரு 40 நண்பர்கள் தேர்வாயிருக்காங்க இந்த சான்றிதழ் சரிபார்ப்புக்கு. இது ஒரு மகிழ்ச்சியான செய்தி, உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. நம்ம ஜூன் முதல் வாரத்திலிருந்து PGTRBக்கான புதிய இணைய வழி பயிற்சி வகுப்பு நம்ம நடத்த இருக்கிறோங்க. இந்த வகுப்பில் இணைந்து படிக்கக்கூடிய நண்பர்களுக்கு நம்ம ஒரு 51 மூல நூல்கள் கொடுக்குறோங்க. எட்டுத்தொகை, பத்துப்பாட்டு, பதினெண் கீழ்கணக்கு, ஐம்பெருங்காப்பியங்கள், ஐஞ்சிருங்காப்பியங்கள், இலக்கண நூல்கள் முழுமையாக நன்னூல், யாப்பு, புறப்பொருள், அகப்பொருள், தண்டி அலங்காரம், தொல்காப்பியம், இது அத்தனை நூல்களையும் மூலமும் உரையுமோடு சேர்த்து நம்ம கொடுக்க இருக்கிறோம். இது மட்டும் இல்லை, இக்கால இலக்கியம், நாடகம் சார்பான அந்த பகுதிகளுக்கு நம்ம தனியாக ஒரு மெட்டீரியல் கொடுக்கலான் இருக்கோங்க. இந்த பயிற்சி வகுப்பானது உங்களுக்கு மிகுந்த பயனுள்ளதாக இருக்கும். இது வகுப்பும் நடத்திடுவோம், டெஸ்ட்டும் இதில் வந்துருங்க, மெட்டீரியலும் நம்ம இதில் கொடுக்குறோங்க. சரிங்க, இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னா, பொற்களந்தை படிக்காசு தம்பிரான் பாடல்கள்லேருந்து, அவருடைய தனிப்பாடல்கள்லேருந்து சில முக்கியமான பாடல்களை நம்ம பார்க்க இருக்கிறோம். இந்த பகுதியானது கல்லூரி டிஆர்பிக்கான பாடத்திட்டத்தில் நமக்கு இருக்குதுங்க. சரி, என்னன்னு நம்ம பார்க்கலாம். இந்த தனிப்பாடல்களே இந்த புலவர்களுடைய அவங்க வாழ்க்கையில் நிகழ்ந்த நிகழ்வுகள், அவங்களுடைய அனுபவங்கள், அவங்களுடைய துன்பங்கள், இதையெல்லாம் பாடுபொருளாக கொண்டு தான் அந்த தனிப்பாடல்கள் இருக்குது பெரும்பான்மையும். இந்த புலவரனுடைய முதல் பாடலே அவர் எவ்வளவு வறுமையில் கஷ்டப்பட்டிருக்காரு, கல்வி நிறைய படிச்சிருக்கிறாரு, நிறைய புலமை வாய்த்திருந்துமே படித்திருந்துமே அவர் எந்த அளவுக்கு வறுமையில் இருந்திருக்காரு அப்படிங்கிறது இந்த முதல் பாடல் நமக்கு சொல்லுதுங்க. இப்போ நம்ம சில வேலைகளில் சொல்லுவோம் இல்லையா, இந்த படிப்பு படித்ததுக்கு வேறு ஏதாவது ஒரு தொழில் கற்றுக்கொண்டு இருக்கலாம், நம்ம நல்லா இருந்திருக்கலாம், இதை போய் படிச்சிட்டோமே இப்படி துன்பப்படுறோமே நம்ம சொல்லுவோம் இல்லையா சில வேலைகளில். அதுபோல் இந்த முதல் பாடல்ல ஒரு புலம்புறாரு. என்ன சொல்கிறார் அப்படின்னா, அட பல தொழிலும் இருக்க போய் அதையெல்லாம் விட்டுட்டு இந்த கல்வி தான் சிறந்ததுன்னு சொல்லி நம்ம இதை கற்றுக்கொண்டேனே, பிழைப்பதற்கு நிறைய தொழில்கள் உலகத்தில் இருக்குது, அந்த மேன்மையெல்லாம் தெரிஞ்சுக்காம கல்விதான் உயர்ந்தது அப்படின்னு உணர்ந்து நான் கற்றுக்கொண்டேனே, பேசாமல் இந்த கல்வி கற்றுக்கொண்டதற்கு வேற ஏதாவது தொழில் செஞ்சிருக்கலாம், ஒரு மயங்க செய்யும் தொழிலை கற்றுருக்கலாம், அல்லது கழைக்கூத்தாடி அந்த கம்பத்தின் மேல் நின்று கழைக்கூத்தாடுறாங்களே அந்த தொழிலையாவது நான் கற்றுக்கொண்டிருக்கலாம், அல்லது கண்கட்டு வித்தையவாவது கற்றுக்கொண்டிருக்கலாம், அல்லது கணிகையவாவது பிறந்திருக்கலாம், வேசியராக பிறந்திருக்கலாம். அதையெல்லாம் விட்டுட்டு, இல்லை தூது சென்றாவது பழைத்திருக்கலாம். இதையெல்லாம் விட்டுட்டு இந்த சனியை போன்று துன்பத்தை செய்யக்கூடிய தமிழ் கல்வியை நான் என்ன பண்ணிட்டேன்னா கற்றுக்கொண்டேனே, இதை கைவிட்டுட்டு பெண்களுக்கு தூதாக சென்றாவது உயிர் வாழ்ந்து பிழைத்திருக்கலாம். என்ன பிறவி எடுத்து இந்த உலகத்துல பிச்சை ஏற்று திரிகின்றோம் அப்படின்னு ரொம்ப நொந்து போய் பாடுற பாடல் தாங்க இந்த பாடல். அடக்கெடுவாய் பல தொழிலும் இருக்க கல்வி அதிகமென்றே கற்றுவிட்டும் அறிவில்லாமல் அப்படிங்கிறார்.
திடமுலமோ கனமாட கழை கூத்தாட செப்பிடு வித்தைகளாட தெரிந்தோம் இல்லை, தடமுலை வேசையராக பிறந்தோம் இல்லை, சனியான தமிழை விட்டு தையலார்தம் இடமிருந்து தூது சென்று பிழைத்தோம் இல்லை, என்ன ஜென்மம் எடுத்துலகில் இறக்கின்றோமே அப்படிங்கிற இந்த பாடல் முதல் பாடல். அவருடைய துன்பத்தை வெளிப்படுத்தக்கூடிய பாடலாக இந்த பாடல் இருக்குதுங்க. அடுத்த பாடல்ல இன்னொரு பாடல் சீதக்காதியினுடைய கொடைச்சிறப்பை சொல்றார். சீதக்காதியினுடைய கொடைச்சிறப்பை சொல்றாரு. அதாவது வள்ளல் என்பவன் அவங்ககிட்ட இருக்க பொழுதும் சரி இல்லாத பொழுதும் சரி அவனுடைய வள்ளல் தன்மை குறைவுபடுவதே கிடையாதுங்க. அப்படி எந்த மாதிரியான ஒரு பஞ்ச காலம் வந்த பொழுதிலும் சீதக்காதியினுடைய கொடையில கொஞ்சம் கூட குறைவுபடுவதே இல்லை அப்படிங்கிறதுக்கு உதாரணமா இந்த பாடல் நம்ம பார்க்கலாம். பாருங்க, ஒரு தட்டிலே பொண்ணும் ஒரு தட்டிலே நெல்லும் ஒக்க விற்கும் கார்த்தட்டிய பஞ்ச காலத்திலே. ஒரு தட்டுல தராசு தட்டுல ஒரு பக்கம் நெல்லு ஒரு பக்கம் பொண்ணு, சரிக்கு சமமா பொண்ணுக்கு சமமா நெல்லு விற்கக்கூடிய அந்த மாதிரியான ஒரு பஞ்ச காலம். அந்த பஞ்ச காலத்துல கூட ஆறு தட்டினும் தட்டுவாராமலே யாரு, அதாவது அந்த மாதிரி ஒரு கடுமையான பஞ்சகாலம். அப்ப அந்த காரியத்துல கருத்துடையவர் எவர் தடை செய்தாலும், ஏன்பா இவ்வளோ பஞ்சகாலத்துல போய் நீ எதுக்கு இந்த உதவியெல்லாம் செஞ்சிட்டு இருக்கேன்னு யார் தடை செஞ்சாலும் பிறருக்கு உணவிடக்கூடிய அந்த அறச்செயலுக்கு கொஞ்சம் கூட தடை ஏற்படாம, நான் இருக்கிறேன்ப்பா, வறியவர்களே என்கிட்ட வாங்க, அஞ்ச வேண்டாம், நான் உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி மார்த்தட்டி துணிச்சலான சொற்களை சொல்லி அறம் செய்தவன் தான் சீதக்காதி, திருமாலை போன்றவன் அப்படின்னு சொல்றார். ஆறு தட்டினும் தட்டுவாராமலே அன்னதானத்துக்கு மார்த்தட்டிய துறை மால் சீதக்காதி வரோதயனே அப்படின்னு பாடுற இந்த பாடல் சீதக்காதியினுடைய கொடைச்சிறப்பை மிக அருமையா அழகா நமக்கு எடுத்து சொல்லக்கூடிய பாடலா நமக்கு இருக்குங்க. அடுத்தது இன்னும் சீதக்காதியை பற்றி பாடல்ல சொல்றாரு, நிறைய பாடல் சொல்றாரு. நம்ம சும்மா தேர்ந்தெடுத்த சில பாடல்களை பார்க்கிறோம். செல்வத்து பயனே ஈதல் அப்படின்னு புறநானூறு சொல்லுங்க. செல்வத்து பயனே ஈதல் துய்ப்போம் எனினே தப்புன பலவே. நம்ம செல்வம் இருக்கு அப்படின்னா அதனுடைய பயன்பாடு என்னன்னா வறியவருக்கு கொடுக்கறது தான். எல்லாமே நம்மளே துய்க்கணும்னு நினைச்சோம்னா நம்ம விட்டு அது போயிடும். இதுதான் அறம் சொல்லுது. அப்ப இந்த கருத்துடைய பாடலை சொல்றாரு பாருங்க. ஈயாத புல்லர் இருந்தென்ன போயென்ன, எட்டி மரம் காயாதிருந்தென்ன காய்த்து பலன் என்ன. ஈயாத ஒரு புல்லர், புல்லறிவாளன், கீழானவன், அவன் இருந்தா என்ன போனா என்ன செத்தா என்ன, ஒரு பிரயோஜனமும் இல்லை. எட்டி மரம் காயாதிருந்தென்ன காய்த்து பலன் என்ன. எட்டிக்காய் விஷச்செடி, அந்த விஷக்காய் காய்த்தால் என்ன, காய்க்காம போன என்ன பலன்? ஒன்றும் கிடையாது. கை விரித்து போய் யாசகம் என்று உரைப்போருக்கு, ஐயா சாமி ஏதாவது எனக்கு உதவி செய்யுங்கன்னு கை நீட்டி கேட்குறவங்களுக்கு செம்பொன் பிடி பிடியாய் ஓயாமல் ஈபவன் வேள் துறை சீதக்காதி ஒருவனுமேங்கிறார். போய் யாசகம்னு கேட்குறவனுக்கு இந்தா வச்சுக்கோன்னு சொல்லிட்டு செம்பொன்னை கை விரித்து கேட்குறவனுக்கு செம்பொன் காசுகள் அப்படியே அள்ளி பிடி பிடியா இடைவிடாமல் ஓயாமல்ங்கிறாங்க, இடைவிடாமல் அளிக்கக்கூடியவன் தான் யார் அப்படின்னா இந்த சீதக்காதி அப்படின்னு வள்ளல் சீதக்காதியினுடைய கொடைச்சிறப்பை ரொம்ப அருமையாக எடுத்து காட்டுகிறார் நம்ம பொற்களந்தை படிக்காசு தம்பிரான் அவர்கள். அடுத்த பாடலும் அந்த மாதிரி தாங்க. சீதக்காதியினுடைய கரங்கள் கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்கள்னு சொல்கிறோம். நம்ம பொன்மனச்செம்மல் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களை சொல்லுவாங்க, கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்கள் அப்படின்னு ஒரு அடைமொழி சொல்லுவாங்க. அந்த மாதிரி சீதக்காதியினுடைய கரங்கள் கொடையால் சிவந்தனங்கிறாங்க. காய்ந்து சிவந்தது சூரியகாந்தி, கலவியிலே தோய்ந்து சிவந்தது மின்னார் நெடுங்கண்கள், தொல்பல நூல் ஆய்ந்து சிவந்தது பாவாணர் நெஞ்சம், அனுதினமும் ஈந்து சிவந்தது மால் சீதக்காதி இரு கரமே அப்படிங்கிற பாடல். இது பாருங்க, நந்தி கலம்பகத்தில் அவர் ஒரு பாடலை நினைவுபடுத்தக்கூடிய மாதிரி இந்த பாடல் இருக்கு. இதுல காய்ந்து சிவந்தது சூரியகாந்தி. சூரியகாந்தி அப்படியே வெயிலே காய்ந்து சூரியன் அது எந்த திசை திரும்புதோ பார்த்து பார்த்து அந்த காய்ந்து போற அந்த சிவந்த நிறத்தை அடைந்ததாம். கலவியிலே தோய்ந்து சிவந்தது மின்னார் நெடுங்கண்கள். பெண்களுடைய நீண்ட கண்கள் காதலோடு சேர்ந்து இன்பம் அனுபவித்ததுனால அவங்க கண்கள் சிவந்து கிடந்ததாம். தொல் பல நூல் ஆய்ந்து சிவந்தது பாவாணர் நெஞ்சம். பழமையான நிறைய நூல்களை ஆய்ந்து ஆய்ந்து என்ன ஏதுன்னு ஆய்ந்து ஆராய்ச்சி செய்து இந்த பாவாணருடைய நெஞ்சம் என்ன ஆகுது அப்படின்னா செம்மைப்பட்டது அப்படிங்கிறாங்க. அனுதினமும் ஈந்து சிவந்தது மால் சீதக்காதி இருக்கிறமே. தினம் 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 வந்து கேட்குறவங்களுக்கு வாரி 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 கொடுத்து கொடுத்து அந்த சீதக்காதியினுடைய இரு கைகளும் வந்து இறந்தவர்களுக்கு கொடுத்து சிவந்தன அப்படின்னு சீதக்காதியினுடைய கொடைச்சிறப்பு. அடுத்து கையறு நிலை பாடல் ஒன்று. தன்னை ஆதரித்த வள்ளல், தன்னை போல பிற வறுமையில் இருக்கக்கூடிய பிற புலவர்களையும் மற்றவர்களையும் ஆதரித்த ஒரு வள்ளல் இறந்து போயிட்டான் அப்படின்னா அந்த இறந்து போன வள்ளலை நினைச்சு பாடக்கூடிய ஒரு அருமையான பாடல். இப்போ பாருங்க, எப்படி ஒரு பேச்சு வழக்கில் சொல்றாரு, புலவர்களை ஓட்டாண்டி ஆக்கி விட்டான் சீதக்காதிங்கிறார். ஆண்டின்னா நமக்கு தெரியும், துறவுக்கோல், எதுவுமே இல்லாமல் ஒரு மேலாடை கீழாடை ஒரு ஆடையோட துறவு பூன்றவன் ஆண்டி. அவன் கையில் ஒரு ஓடு வச்சிருக்கான், பிச்சை பாத்திரம், அதுதான் ஓட்டாண்டி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது சொல்கிறாங்க பாருங்க, தேட்டாளன் காயல் துறை சீதக்காதி சிறந்த வஜ்ர நாட்டான் புகழ் கம்பம் நாட்டி வைத்தான் தமிழ் நாவலரை ஓட்டாண்டியாக்கி அவர்கள் தாம் வாயில் ஒரு பிடி மண் போட்டான் அவனும் ஒளித்தான் சமாதி குழி புகுந்தே அப்படிங்கிறார். அதாவது காயல் பட்டினத்தினுடைய தலைவன் இந்த சீதக்காதி, வஜ்ர நாட்டை உடையவன், புகழாகிய தூணை நாட்டி வச்சிருக்கான். தமிழ்ல சிறந்த புலவர்கள் போய் யாசகர்களாக போய் அவங்ககிட்ட வாங்கி நல்லா இருந்தாங்க. அவன் அள்ளி அள்ளி கொடுத்தான். இப்போ அவன் இறந்து போயிட்டான். இப்போ என்ன பண்ணிட்டான், அந்த இறந்து போய் அவங்க வாயிலெல்லாம் ஒரு பிடி மண்ணை அள்ளி போட்டான். சொல்ல ஓட்டாண்டி ஆக்கிட்டான். அவர்கள் தம் வாயில் ஒரு பிடி, என் வாயில மண்ணள்ளி போட்டியே, திங்கிற சாப்பாட்டில் மண்ணள்ளி போட்டியேன்னு நம்ம பேச்சு வழக்கில் சொல்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி இறந்து போயிட்டான். இப்போ புலவர்களை ஆதரிக்க ஆள் இல்லை. அப்போ அவர்கள் தம் வாயில் ஒரு பிடி மண் போட்டான், அவனும் ஒளித்தான் சமாதி குழி புகுந்தே. அது மட்டும் இல்லை, போய் சமாதிக்குள்ள குழியில போய் புகுந்து கொண்டானே, இனி என் போன்ற புலவர்களை ஆதரிக்கிறதுக்கு யார் இருக்கா அப்படின்னு கேட்குறாருங்க. அடுத்து நிறைய பாடல்கள், அடுத்தடுத்து நிறைய பாடல்கள் இருக்கு. இது பாருங்க, தமிழ் சுவை அறியாதவரை பாடுவேனோங்கிறார். தமிழ் ஒரு அறிவில்லை, இல்லை தமிழுடைய இன்பத்தை காதால கேட்கக்கூடிய அந்த ஞானமும் இல்லை, அப்படிப்பட்டவனை போய் நான் பாடுவேனா அப்படின்னு ஒரு பாடல். இது இங்கே வந்து புலவரினுடைய தன்மானம் தெரியுது. காசு கொடுக்குறான்னா யாருக்கிட்ட வேணா போய் புகழ்ந்து பாடுறவங்க ஒன்றும் தமிழ் புலவர்கள் இல்லைங்க, தன்மான புலவர்கள் அவங்க. அப்போ இதெல்லாம் நம்ம புறநானூர்லேயே பார்க்கலாம். சுருக்கிட்டு நான் என்னோட கலப்பையை தூக்கிட்டு போகிறேங்கிறார் ஔவையார் கோச்சிக்கிட்டு. அப்புறம் எத்திசை செல்லினும் அத்திசை சோறேங்கிறார் ஔவையார். நான் எங்கே போனாலும் எனக்கு சோறு கிடைக்கும், நீ என்ன எனக்கு கொடுக்கறதுன்னு கோவப்பட்டு போகிறார். அந்த மாதிரி இதில் பாருங்க, தமிழ் சுவை அறியாதவரை பாடுவேனா, பாடமாட்டேன். கல்லடிக்கும் உளி இரண்டு காதடிக்குள் அடிப்பதென கவிதை கேட்டு பல்லடிக்கு கிடுகிடென பறையடிக்கும் நெஞ்சர்தமை பாடுவேனோ. வில்லடிக்கும் பிரம்படிக்கும் கல்லடிக்கும் விரும்பி நின்ற மெய்யன் என்ற செல்லடிக்கும் தடவரையில் சேரடிக்க அலையடிக்கும் செந்திலானே. ஒரு அற்புதமான அருமையான பாட்டு இந்த பாட்டுங்க. அதாவது இதுல இன்னொரு செய்தியும் இருக்கு. வில்லடிக்கும் பிரம்படிக்கும் கல்லடிக்கும் விரும்பி நின்ற மெய்யன், இங்க வந்து சிவபெருமானை குறிக்குது. வில்லால் அடித்தான் சிவனை, வில்லால் அடித்தவன் அர்ஜுனன், பிரம்பால் அடித்தவன் பாண்டிய மன்னன், கல்லால் அடித்தவர் சாக்கிய நாயனார். இவங்களுடைய அடிகளுக்கெல்லாம் விரும்பி நின்றானா யாரு? அந்த சிவபெருமான் மெய்யன். அப்படிப்பட்ட அந்த மெய்யன் ஈன்ற புதல்வன் யாரு அப்படின்னா செந்திலான். செந்தில் யாரு? நம்ம முருகப்பெருமான். அந்த முருகப்பெருமான் திருச்செந்தூர்ல குடிகொண்டு இருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமானை சொல்றார். அந்த முருகப்பெருமானை செல்லடிக்கும் தடவரையில் சேரடிக்க அலையடிக்கும் செந்திலானே, உன்னைய நான் பாடுவேன், உன்னைய விட்டுட்டு இவங்களெல்லாம் போய் நான் பாடுவேனா? யார? கல்லடிக்கும் உளி இரண்டு காதடிக்குள் அடிப்பதென கவிதை கேட்டு பல்லடிக்க கிடுகிடென பறையடிக்கும் நெஞ்சர்தமை பாடுவேனோ அப்படின்னு சொல்ற. கவிஞருடைய பாடலை கேட்டு கல்லை பிளக்கிறதுக்கு உளி பயன்படுத்துவாங்க இல்லையா? அந்த கல்லை பிளக்கிறதுக்கு உளி அடிக்கும்போது சத்தம் கேட்கும். அந்த இரண்டு காது அந்த அவங்க பாட்டை கேட்டால் ரசிக்க தெரியல, அவங்களுக்கு ஞானம் இல்லை. அப்போ புலவருடைய பாட்டை கேட்டவுடனே இந்த கல்லை பிளக்கக்கூடிய உளியானது இரண்டு காதுகள் அடிக்கிற மாதிரி நினச்சி அப்படி என்ன பண்ணுறாங்கன்னா கிடுகிடுகிடுன்னு பல்லு ஒன்றோட ஒன்று கிடுகிடு கிடுகிடுன்னு நடுங்கிற மாதிரி இருக்கு. அப்படிப்பட்ட நெஞ்சத்தை உடையவரை போய் நான் பாடுவேனா? முருகனையே உன்னையே நான் பாடுவேன், இவங்களெல்லாம் நான் பாட மாட்டேன், தமிழ்ச்சுவை அறியாதவரை பாட மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அருமையான பாடல். அடுத்தது பாருங்க, அடுத்த பாடல். இந்த பாடல் நீங்கள் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க, இலக்கிய வரலாறுல இந்த பாடல் இருக்கும். இங்க பாருங்க, இன்னைக்கு தேசமெங்கு புலவரென தெரியும். யார் பார்த்தாலும் இன்னைக்கு புலவர் கவிஞன் முன்னாடி போட்டுக்கிறான். சும்மா ஒரு 4 வரியில எழுதிட்டு நான் கவிஞன் கவி அப்படிலாம் போட்டுக்கிறாங்களே. அப்பெல்லாம் அந்த மாதிரி இல்லை. பாருங்க, குட்டுதற்கோ பிள்ளை பாண்டியன் இங்கில்லை, குறும்பி அளவாய் காதை குடைந்து தோண்டி எட்டின மட்டும் மறுப்பதற்கொரு வில்லி இல்லை, இரண்டொன்றாய் முடிந்ததலை இறங்க போட்டு வெட்டுதற்கோ கவியொட்ட கூத்தன் இல்லை, விளையாட்டாய் கவிதைதனை விரைந்து பாடி தெட்டுதற்கோ அறிவில்லா துறைகள் உண்டு, தேசமெங்கும் புலவர் என திரியலாமே அப்படிங்கிற. அப்ப இந்த பாட்டுல பாருங்க, குட்டுதற்கோ பிள்ளை பாண்டியன் இங்கில்லை. இந்த பிள்ளை பாண்டியன் என்ன பண்ணுவானா, புலவர்கள்ட்ட கேட்ட வினாவுக்கு சரியாக விடை சொல்லலை, கவி பாடலைன்னா அவங்க தலையில குட்டி கண்டிப்பான், கொட்டுவான். அப்படிப்பட்ட பிள்ளை பாண்டியன் இப்போ உலகத்தில் இல்லை. அடுத்தது பொருட்குற்றம் சொற்குற்றமுடைய அந்த பாட்டில் பாடுற இல்லை அந்த குற்றத்துடன் கூடிய புலமையுடைய புலவரை காதை என்ன பண்ணுவாருன்னா தோண்டி கொடைஞ்சு கைக்கு எட்டி அளவில் அறுத்து எடுத்துருவாராம் வில்லிபுத்தூரார். அவரும் இப்போ இல்லை. அடுத்து குற்றமுடைய பாடல் பாடிய புலவர்களின் தலைகளை ஒன்றாக முடிந்து போட்டு பலியிடுவதற்கு ஒட்டக்கூத்தர், அந்த ஒரு தண்டனை கொடுத்தாராம் ஒட்டக்கூத்தர், அவரும் இப்போ இல்லை. இவங்கெல்லாம் தண்டிக்கிறதுக்கு ஆள் இல்லாதனால இப்போ யார் வேணால் வேடிக்கையாக செயல்களை விரைவாக பிழையோடு பாடி அதை ஏற்று ஏமாறுவதற்கு கல்வியற்றவர் பலர் இருக்கின்றாங்க. வேடிக்கையாக பாடுறதுக்கு புலவராயிட்டாங்க, அதையும் ஆஹா ஓஹோன்னு கேட்டு பாராட்டுறதுக்கும் இன்றைக்கி நிறைய பேர் இருக்காங்க. அதனால தக்க முறையில் கல்வியை கல்லாதவர்கள் தங்களை கற்றவர்கள் என்று சொல்லிக்கிட்டு திரியலாம் அப்படின்னு சொல்கிறாருங்க. தேசமெங்கும் புலவரென திரியலாமே அப்படின்னு சொல்கிறாருங்க. இந்த மாதிரி இவருடைய பாடல்கள் எல்லாமே ரொம்ப அருமையான பாடல்கள். நிறைய பாடல்கள் இருக்குது. நம்ம இங்கே வந்து சில தேர்ந்தெடுத்த பாடல்களை மட்டும்தான் இங்கே பார்த்தோம். நிச்சயம் இது உங்களுக்கு தேர்வு எழுதுவதற்கும் சரி, இல்லது நீங்கள் தமிழாசிரியராக போகிறவங்க அனைவருக்குமே இந்த பாடல்கள் மிகுந்த பயனளிக்கக்கூடிய பாடல். நம்ம கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டிய பாடல்கள் இந்த பாடல்கள். சரிங்க, நீங்கள் தொடர்ந்து நம்ம தமிழ்ச்சோலையை பார்த்துட்டு வாங்க. தொடர்ந்து நம்ம தமிழ்ச்சோலைக்கு பேராதரவு கொடுத்து கொண்டு வரக்கூடிய நண்பர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. வணக்கம்.